எல்லோரும் உயிர் காப்பாற்றிக் கொள்ள ஓடுங்கள் தூரமாக என்று அலறி அடித்து கொண்டு ஓடி ஓடினார்கள்.
காற்றை எதிர்நோக்கி ஆப்போசிட்ல போனால் மட்டும்தான் உயிர் தப்பிக்க முடியும். அது குறிப்பிட்ட டைமுக்குள்ள.
ரத்த வாந்திலாம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஆகப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவுலாம் இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க.
வயசானதுக்கெல்லாம் பொட்டு பொட்டுட்டு போயிடுது. ஒரு ஆறு மாசம் கூட வர மாட்டேதுங்க.
பிறக்கிற குழந்தைங்க ஊனமா பிறகுது. இப்போ பிறகுற குழந்தைங்க வளர்ச்சி இல்லாம இருக்குது.
கெமிக்கல் கடல்ல பரவுனதுனால அந்த கெமிக்கலோட பவர்னால மீன் இழக்குது.
உழைக்கிறதா சாவுறதான்னு ஒண்ணுமே புரியல.
He is very wise in choosing his victims.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடவை கிடைக்கல.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.
அசோக் கோரமண்டல் அப்படிங்கிற ஒரு தொழிற்சாலையிலிருந்து அமோனியம் வாயு வெளியானதுனால மீண்டும் சிறுவர்கள், குழந்தைகள், முக்கியமா முதியவர்கள் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில வந்து அனுமதிச்சிருக்காங்க. இந்த ஒரு பாதிப்பு தான் தற்பொழுது தமிழ்நாடு அளவுல கவனிக்கப்படக்கூடிய ஒரு பாதிப்பா மாறி இருக்கு.
கொத்தாரி கம்பெனி உரம் தயாரிக்கும் தொழிற்சாலை இங்கே உள்ளது. இவர்கள் இந்த கடல் வழியாக ஒரு பைப்பு மூலம் லிக்விட் அமோனியா என்ற ஒரு திரவப் பொருளை இறக்குகிறார்கள். நேற்று இரவு ஒன்றரை மணிக்கு, நள்ளிரவு ஒன்றரை மணிக்கு எல்லா ஊரிலுமே இருந்து கடலுக்கு செல்லும் போது இந்த லிக்விட் அமோனியா வாசனை எல்லாருக்கும் தெரிந்தனால் எல்லோரும் வந்து ஓடுங்கள் என்று, எல்லோரும் உயிர் காப்பாற்றிக் கொள்ள ஓடுங்கள் தூரமாக என்று அலறி அடித்து கொண்டு ஓடி ஓடினார்கள். காவல்துறையும் அறிவித்தார்கள், கிட்டத்தட்ட வந்து பத்து கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று விடுங்கள் என்று. அதுக்கப்புறம் பார்த்தா நம்மளுக்கே இவ்வளோ பாதிப்பு இருக்கும்போது பெரிய குப்பம் பகுதியில் மிக பாதிப்பு இருக்குமேனு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தாங்க. இது வந்து இந்த கம்பெனி மிக மோசமான செயலை இந்த இடத்துல செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கசிவு ஒன்றரை மணி அளவில் நடந்தபோது லிக்விட் அமோனியா என்ற திரவப்பொருள் ரெண்டு டன் அளவுக்கு கடலிலே சென்றிருக்கிறது. இது இதன் காரணமாக இன்று மீன்களெல்லாம் இறந்து மிதந்து கொண்டிருக்கிற இருக்கிறது. இது இதுக்கு அப்புறம் வந்து இது எந்த தூரத்துக்கு மனிதரை செயலிழக்க செய்யும் என்று தெரியவில்லை. இதே போன்று இந்த பகுதியிலே ஏற் ஏற்கனவே ஒன்றரை வருடத்துக்கு முன்பாக இதேமாரி செயல் நடந்தது. ஆனால் அந்த கம்பெனி ஏதோ ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த மக்களை, போராடிய மக்களை ஓ ஜெயிலுக்கு தள்ளி இருக்கிறார்கள். அதே போன்று இன்றைக்கும் இந்த இந்த சூழல் உருவாகிறது. இன்றைக்கு கேட்க போனால் இந்த கம்பெனி தற்காலிக சீல் வைத்து விட்டோம் என்று சொல்ல, தற்காலிக சீல் என்றால் நிரந்தர சீல் யாரை கேட்டு வைப்பார்கள்? இல்லை மக்களை கேட்டு வைப்பார்களா? இல்லை அது அப்படி அடியோடு போய்விடுமா என்பது தெரியவில்லை.
சுகம் ஆகாஷ் என்ற தனியார் மருத்துவமனையில் இங்கேருந்து குறைஞ்சது ஒரு நாற்பது பேர் மேலே அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஐசியூலையும் ஆள் இருக்காங்க.
இப்போ அவங்களுடைய நிலவரம் என்னன்றது ஹாஸ்பிட்டலுடைய டாக்டருடைய ரிப்போர்ட்டு வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு அதனுடைய தன்மை தெரியும். இது இந்த சாதாரண கசிவுக்கே இந்த நிலைமைனா இதனுடைய கசிவு அதிகமாக இருந்தால் இந்த வடசென்னை மக்கள் வாழ தகுதியும் கிடையாது, யாரும் வாழவும் முடியாது. அடியோட டோட்டலாக மனுஷன் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இது இங்கே வடசென்னை மட்டும் இல்லை, இது எது வரைக்கும் கொண்டு போகணும்னு தெரியாது. காத்தினுடைய சீற்றம் எந்த பக்கம்லாம் இருக்கோ அங்கே இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்கள் அத்தனை பேருமே சாவாங்க. காற்றை எதிர்நோக்கி ஆப்போசிட்டில் போனால் மட்டும்தான் உயிர் தப்பிக்க முடியும், அது குறிப்பிட்ட டைமுக்குள்ளே. அது வரைக்கும் நீ அந்த மூச்சு திணறலை காப்பாற்றிட்டா உங்கள் உயிருக்கு உனக்கு சேஃப்டி. அப்படி இல்லைன்னா நீ அது போகிறதுக்குள்ளே நீ இறந்தே ஆகணும்.
கோரமண்டலுடைய இந்த தொழிற்சாலையிலிருந்து கப்பல் மூலியமாக பைப்புக்கு போடுறாங்க. சாதாரண ஒரு பைப் போட்டு அந்த அமோனியா வந்து கடல் மூலியமாகவே இந்த டேங்க்கில் ஃபுல் பண்ணி இந்த இடத்துல சேல் பண்ணுறான். அது கிட்டத்தட்ட வந்து போட்டு பல வருடங்கள் ஆகுது. அது பாலடைஞ்சு இருக்கு, அது விபத்து நடக்கும்னு சொல்லிட்டு அந்த ஆராய்ச்சியாளர் சொல்லியிருக்காங்க. அதை மீறியும் அந்த கம்பெனி செயல்படுத்தியிருக்கு. அதனோட விளைவு தான் நேற்று இரவு பதினோரு மணிக்கு வெடிச்சு சிதறி இந்த கடல் நீரோடு ஒட்டுமொத்த கடல் நீரே பொங்கி ஒரு பழுப்பு நிறமாக கடலே வெள்ளை நிறமாக இந்த இடம் மாறி இங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள், கடல் வாழக்கூடிய உயிரினங்கள் செத்து வெடிச்சு சிதறி இருக்க நிலைமை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கும். இது நேற்று நடந்த சம்பவம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வாழக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட அறுபது எழுபது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. வாந்தி எடுத்து மூச்சு விட முடியாமல் திணறி மூச்சு திணறி ரத்த வாந்திலாம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஆகப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவுலாம் இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க, அமைச்சர் வராங்க, மந்திரி வராங்க, பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு பிரச்சனை. இது இன்னைக்கு நேற்று நடக்கக்கூடிய பிரச்சனை இல்லை. தொடர்ந்து இந்த தொழிற்சாலை, இங்கே இயங்கக்கூடிய தொழிற்சாலை இங்கே வாழக்கூடிய மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக சாவடிச்சிட்டு இருக்காங்க. அது கேன்சராக இருக்கட்டும், அல்லது எங்கள் எங்கள் பல்லுலாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய நிலத்தடி நீரை ஒட்டு மொத்தமாக இவன் மாற்றி வச்சிருக்கான். மஞ்சள் நிறமாக மாறி இருக்கு. குடிக்கவே முடியாது, துணி துவைக்க முடியாது, குளிக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு மஞ்சள் கலராக மாற்றப்பட்டிருக்கு இந்த நீர். இந்த மாதிரியான சூழ்நிலை தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது என்னமோ எங்களோட பிரச்சனை மட்டும் கிடையாது. நாங்கள் சொல்றது chennai மக்களை, இங்கே chennai யில் இருக்கக்கூடிய பல லட்சம் மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு போபால், மீண்டும் ஒரு போபால் விஷவாயு இந்த பகுதியில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்றத இந்த அரசுக்கும் மீடியா மூலியமா நாங்கள் தகவல் சொல்கிறோம்.
அடிக்கு ஒரு வாட்டி இப்படி தான் கம்பெனி ரா பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் திறந்து திறந்து விட்டு கேன்சல் ஆகிடுது. வயசானதுக்கெல்லாம் பொட்டு பொட்டுன்னு போயிடுது. ஒரு ஆறு மாதம் கூட வர மாட்டேதுக்கோ. நல்லா இருக்கிறதுங்க அது ஆறு மாதம் கூட வர மாட்டேதுக்கு, கேன்சல் நோவில் போயிடுது. இவனை இந்த கம்பெனிக்காரனுங்களால தான் எங்களுக்கு வாழ்வாதாரமாக போயிடுது. இருக்கிற காலத்துக்கெல்லாம் நாங்கள் உயிரோட இருப்போமா இல்லையோன்னு தெரியல. குழந்தைங்க நாங்கள் போகிற காலம் இருக்கிற பிள்ளைங்க சாவ சாவுக்கு கேரண்டி இல்லை. அப்படி பண்ணுறானுங்க இவனுங்க. இந்த கம்பெனி இங்கே இருக்கக்கூடாது எனக்கு தெரிஞ்சது.
இந்த நைட்டெல்லாம் எங்களால் வெளியே வர முடியல. எதனால வர முடியல? இங்கே கம்பெனி புகை விட்டுறாங்க, எல்லாம் தூங்கிடுவாங்க, புகை விட்டா ஒன்றும் தெரியாது. எங்களுக்கு மூச்சு திணறல வருது.
இங்க பாருங்க, பிறக்கிற குழந்தைங்க ஊனமா பிறக்குது.
மூச்சு விட கஷ்டமா இருக்கு எங்களுக்கு.
இப்போ பிறக்கிற குழந்தைங்க வளர்ச்சி இல்லாம இருக்குது. எதனால? எல்லாமே இந்த சுத்தி எங்களை சுத்தி கம்பெனி இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி நடக்குது. இந்த மாதிரி கம்பெனிங்க இருக்கிறதுனால எல்லாமே எங்களுக்கு எல்லாம் பாதிப்பு நிறைய ஏற்படுது. எனக்கு கொஞ்ச நேரத்துல போயிட்டு வர்றதுக்குள்ள மூச்சு வந்து போய் மூச்சு வாங்குற மாத்திரை போட்டுன்னு வர்றேன். இப்படி எங்களாலேயும் தாங்க முடியலன்னா குழந்தைங்க எங்கிருந்து தாங்கும் சொல்லுங்க?
மூச்சு வாங்குறது தான் அதிகம்.
நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எங்க வீட்லயே குழந்தை வந்து அஞ்சு வயசு ஆகுது, ரெண்டு வயசு குழந்தை மாதிரியே இருக்குது எங்க வீட்லயே. இது எங்க வீட்லயே அவ்வளவு பாதிப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்க எப்படி செய்யறது? இந்த மாதிரி கம்பெனிங்க எங்களை சுத்தி கம்பெனி இருக்குது.
கம்பெனியை சுத்தி எக்கோடி மக்கள் இருக்குது. என்ன எக்கோடி மக்கள் இருக்குது இந்த கம்பெனியை சுத்தி.
கம்பெனிங்க இருக்கிறதுனால எங்களால வாழவே
அதெல்லாம் வாழணும், இருக்கிற காலத்துல வாழணும்.
வாழணும். இதெல்லாம் நாங்க விட்டுட்டோம், அப்ப விட்டுட்டோம்.
ஊரு ஒரு ஊருன்னு கிடையாது, எத்தனை ஊரு
இப்ப
அப்பெல்லாம்
ஜனமே இருக்குது
எங்களுக்கு உயிருக்கு ஆபத்து
எங்களுக்கு ஒண்ணுமே
இங்க.
வருதுப்பா.
தெரியல, அப்பெல்லாம் எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல.
இந்த கம்பெனி வந்து இல்லாத அளவுல பண்ணணும், இழுத்து மூடணும்,
எங்க அப்பா அம்மா எல்லாம் விட்டுட்டாங்க. இப்ப நாங்க ப பசங்களுக்கு வந்து ஏன் அடிக்கடிக்கு மூச்சு வாங்குது, எதுக்கு மூச்சு வாங்குது?
கம்பெனி இழுத்து மூடணும்,
கம்பெனில நிறைய புகை விடுறாங்க இப்போ, அதிகமா அடிக்கடிக்கு விட்டுறாங்க இப்போ.
அடிக்கடிக்கா அடிக்கடிக்கா மூச்சு வாங்குது.
கம்பெனி இழுத்து மூடணும்.
இதுக்கு ஒரு முடிவு வரணும்னா கம்பெனி இழுத்து மூடணும்.
இந்த கம்பெனி இருக்கக்கூடாது. இந்த இடத்துல இந்த ஏரியாவில் கம்பெனி இருக்கக்கூடாது, இழுத்து மூடணும்.
மூடினா மட்டும் தான் தெரியும் இதுக்கு தெளிவு வரும்.
அஞ்சு வயசு பொண்ணுப்பா, அஞ்சு வயசு பொண்ணு ரெண்டு வயசு குழந்தை மாதிரியா இருக்கிறா.
ஆமா, ராவா ராவு திறந்து விட்டாங்க தூக்கத்து கண்ணுல என்ன ஆகும்?
என்ன சொல்றது? இதெல்லாம் எங்களுக்கு இதை எப்படி நாங்க இதெல்லாம் வாழ்றது சொல்லுங்க?
தூக்கத்து கண்ணுல என்ன ஆகும்? ராவா ராவு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு திறந்து விட்டா என்ன ஆகும்?
நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் திறந்து விட்டுறாங்க.
தூக்கத்து கண்ணுல இது இழுத்து மூடணும்.
அன்னாடா நடக்குது இந்த இந்த ஏரியாவில். இந்த கம்பெனி இருக்கவே கூடாது.
கம்பெனி இந்த ஏரியாவில் இருக்கக்கூடாது.
அறவே இழுத்து மூடி சீல் வைக்கணும்.
ஏற்கனவே ஆயில் விட்டே நல்லா மீண்டு வராது இருக்கிறோம்.
ஆ.
பின்ன இது வேற பத்தாது. ஆ உழைக்கிறதா சாவுறதான்னு ஒண்ணுமே புரியல.
பதினொன்று நாற்பது போல் வெளியான இந்த விஷவாயு கெமிக்கல் ஆசிட் வந்துட்டு கடல் வழி, கடல்லேருந்து பைப் போகுது. அந்த ஒரு அந்த போயா தெரியுதுங்களா, அதுலேருந்து பைப் வருது, கப்பல் மூலிமா இறக்குவாங்க. அந்த இடம் லீக்கேஜ் ஆகி கடல் வழி வந்து எங்களுக்கு வாழ்வாதாரத்தில் மீன் பிடிக்க வழி இல்லாத எல்லா மீனும் செத்து போய் மிதந்துக்கிட்டு வருது. இதால் என்றைக்கு எங்களுக்கு இந்த வாழ்வாதாரம் கிடைக்கும்னு தெரியல. அதனால் வந்து இதை தொடர்ந்து நாங்கள் எல்லா கிராமமும் சேர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டு வரோம். கெமிக்கல் கடலில் பரவுனதுனால அந்த கெமிக்கலோட பவர்னால மீன் எல்லாம் செத்து நைட்டில் மக்களே வந்து மூச்சு திணறி இப்போ ஹாஸ்பிட்டல்லேயே மருத்துவமனையிலே ஒரு ஐம்பதுக்கும் மேலே ஐம்பதுக்கும் மேலே மக்களுங்க மருத்துவமனையில் இருக்காங்க. ஏற்கனவே வந்து இந்த கச்சா எண்ணெய் கலந்ததுலேயே வந்து ஒரு பத்து நாளுக்கு மேலே வீட்டில் இருந்துட்டோம் நாங்கள், தொழிலுக்கு போக முடியாத. இப்போ இது இந்த விஷயம் ஏற்கனவே நாங்கள் மீன் பிடிச்சிட்டு வந்தாலே வாங்க மாட்டாங்க அந்த ஆயில்னால. இப்போ இந்த கெமிக்கல் சுத்தமாக எங்கள் வாழ்வாதாரத்துக்கு வழியே இல்லை.
நீ இறந்தன்னு ஒரு ரிக்வஸ்ட் தெரியணும்னா ஆல்ரெடி பிளட்டு மூக்குலையும் காதுலையும் வந்துடும். ஏன்னா அந்த அம்மோனியாவுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இது ஆல்ரெடி நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா இது த தன்மை கம்மி கம்மியாக இருக்கிறதுனால இந்த சூழ்நிலை இருக்குது. பாதிப்பு இப்போ அங்கே உயிரிழப்பு இருக்கா என்னன்றது இனிமேல் பட்டு தான் தெரியும்.
He is very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.